அனைவருக்கும் வணக்கம். மோகன்தாசு கரம்சந்த் காந்தி இந்திய தேசத்தின் தந்தை என்று அழைக்கப்படுகிறார். மோகன்தாசு கரம்சந்த் காந்தி அக்டோபர் இரண்டு ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ஒன்பது ஜனவரி முப்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு என்பவர் ஒரு இந்திய வழக்குரைஞர், அந்நிய ஆட்சியை எதிர்த்த தேசியவாதியும் அரசியல் அறனாளரும் ஆவார். இவர் மகாத்மா காந்தி என்று அன்புடன் அழைக்கப்படுகிறார். இந்திய விடுதலை போராட்டத்தை வெற்றிகரமாக தலைமை பெற்று நடத்தியதன் காரணமாக இவர் விடுதலை பெற்ற இந்தியாவின் தந்தை என்று அழைக்கப்படுகிறார். சத்தியாகிரகம் என்று அழைக்கப்பட்ட இவரது அறவழி போராட்டம் இந்திய நாட்டு விடுதலைக்கு வழிவகுத்ததுடன் மற்ற சில நாடு விடுதலை இயக்கங்களுக்கும் ஒரு வழிகாட்டியாக அமைந்தது. இறப்பிற்கான காரணம் படுகொலை. மற்ற பெயர்கள் மகாத்மா காந்தி. கல்வி லண்டன் பல்கலைக்கழக கல்லூரி. இந்த வாழ்க்கை துணை கஸ்தூரிபாய். பிள்ளைகள் ஹரிலால், மணிலால், ராம்தாஸ், தேவதாஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூட இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. Thank you, bye bye.